இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள்.
மகரம்.
மகர ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும்? இப்பொழுது சனி பகவான் பாத சனியில் இருக்கிறார். ஆனால் குரு நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது இவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிதான் என்று சொல்வேன். வாழ்க்கையில் வெற்றிதான், எந்த இடத்துல கை வச்சாலும் வெற்றி தான். தைரியமாக வியாபாரம் செய்வீர்கள், பணம் சம்பாதிப்பீர்கள், சந்தோஷமாக வாழ்வீர்கள், அலைச்சல் இல்லாமல் இருப்பீர்கள். ஆனால் மகர ராசிக்காரருக்கு ஒரு மன கஷ்டம் உள்ள இருக்குது. இவங்க வந்து எதையும் நம்ப மாட்டார்கள். எந்த வேலை செய்தாலும் இப்படிதானா அப்படிதானா, எந்த பொருள் இவன் ஏன் என்ன பார்த்தான், இது ஏன் இப்படி வந்தது, இது நம்ம மேலே சூன்யம் பண்ணிட்டானா, இந்த மாதிரி பல சிக்கல் உள்ள மனிதர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். அதில் இந்த சனி பகவான் மார்ச் மாதத்தில் மாறுகிறார். இது நல்லது. இந்த சனி மாறும் பொழுது இவருக்கு ஏழரை நாள் சனி போவது, சந்தோஷமாக இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம். இன்னும் பணம் வசதி அது இது என்ன என்ன வேலை செய்யணுமோ செய்யலாம். மன சந்தோஷம், எனர்ஜி பூஸ்டிங்காக இருக்கும். ஆ என்னப்பா ஒரு பாரமே இறங்கின மாதிரி இருக்குது அப்படின்னு அனுபவம் படுவீர்கள். சந்தோஷமாக இருப்பீர்கள், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் குரு மாறின பிற்பாடு சிறிய சிறிய விரோதிகள் அதிகமாக ஆவார்கள். விரோதிகள் அதிகமாக ஆவார்கள். இந்த நேரத்தில் சில கவனிக்க வேண்டிய விஷயமெல்லாம் இருக்கின்றது. நீங்கள் வியாபாரியாக இருக்கிறீர்கள், நல்லா சம்பாதிப்பீங்க, பேர் புகழ் பணம் வசதி எல்லாம் இருக்கும். நீங்கள் கலைஞராக இருக்கீர்கள், கண்டிப்பாக உங்களுடைய வேலையை பாராட்டுவார்கள், பேர் புகழ் இருக்கும், பண வசதியும் இருக்கும், பண வசதி நல்லா வந்து சேரும் என்று சொல்வேன். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, ஸ்டூடெண்ட் நல்லா படிக்கலாம், தைரியமாக இருக்க வேண்டும், அகங்காரம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் சைக்கோவாக திங்க் பண்ணக்கூடாது. ரொம்ப இது இப்படி ஆயிடுமா, அது அப்படி ஆயிடுமா, நான் தூக்கத்தில் இதை பார்த்தேன், அந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. தைரியமாக இருங்கள். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு இந்த காலம் நல்ல காலம். ஆனால் இந்த வேலைக்கு செல்லும் பொழுது பாத சனி இருக்கும்போது கரெக்டான டைமில் போக மாட்டீங்க. அதனால் கொஞ்சம் ஒரு மூணு மாதம் டைம் கீப்பப் பண்ணுங்கள். டைம் கீப்பப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த அலைச்சல் கம்மியாக இருக்கும், பேர் புகழ் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், தைரியமாக வாழ்வீர்கள். அரசியலில் இருந்தால் நீங்கள் பேர் புகழ் பதவி எல்லாம் இருக்கின்றதுயா, இன்னும் ஏறும் தவிர இறங்காது அப்படின்னு சொல்லுவேன். வயதானவர்கள் வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா தாய் எல்லோருக்கும் சொல்கிறேன், பாத சனி இருக்குது, இன்னும் ஒரு மூணு மாதம் வரைக்கும் கொஞ்சம் கவனிங்க, ஹெல்த்தை கவனிங்க. பாத்ரூமில் போகும்போதெல்லாம் கொஞ்சம் கவனிங்க, தன்னுடைய காலை கவனிங்க. காலில் நோய் இருக்கும், அலைச்சல் இருக்கும், பிரச்சனை இருக்கும். என்ன பரிகாரம் பண்ணலாம்?
பரிகாரம்.
சனி பகவானின் பரிகாரம் செய்ய வேண்டும். நவகிரக கோயில் போயிட்டு ஒம்பது தடவை சுற்றி வரணும். வயதானவர்கள் முடியலை, என்ன செய்யலாம் அப்படின்னா உங்கள் கையிலேருந்து எண்ணெயை கொடுத்துடுங்க. யாராவது மகனோ மகளோ மருமகளோ போய் ஏற்றி வரட்டும். உங்கள் காலில் எண்ணெய் தடவி ஆயில் மசாஜ் பண்ணுங்க. முடிஞ்சால் உங்களுக்கு நடக்க முடியுது அப்படின்னா கோயில் போய் அங்கே தீபம் ஏற்றுங்க. பண வசதி வரும், மன நிம்மதி இருக்கும், தைரியமாக இருப்பீங்க. காக்காக்கு எள்ளு சோறு வைங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை தயிர் கலந்தாடுதீங்க. தயிர் கலந்து எழுந்து எள்ளு சோறு வைக்கக்கூடாது. சாதாரண சோறில் எள்ளு வச்சு எண்ணெயை தடவி எண்ணெய் ஆயில் தடவிட்டு அது காக்காக்க வைங்க. இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.